நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பா இல்லாம ரொம்பவே வந்து போயினா தவிச்சு போயிட்டாங்க. ஆனா கடைசியில வந்து போயினா போலீஸ்லாம் வந்து இப்போ நேரடியா வந்து போயினா விஜய் கிட்ட அந்த வெண்பாவை வந்து போயினா ஒப்படைச்சது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து போயினா அந்த போலீஸ் இருந்துகிட்டு இங்க வந்து போயினா நம்ம விஜய் கிட்ட இந்த மாதிரி தான் ஒரு மேடம் கடவுள் மாதிரி வந்தாங்க, அவங்க பொண்ணு இருந்துட்டு அதாவது வெண்பா இருந்துட்டு எந்த ஒரு விஷயத்தை பத்தியும் உங்க வீட்டை பத்தி உங்க ஃபோன் நம்பர் எதையுமே வந்து போயினா சொல்லலை, அதனால தான் வந்து போயினா எங்களுக்கு வந்து அந்த கான்டாக்ட் வந்து பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம கடைசியில வந்து போயினா இந்த நிஷா இருந்துட்டு நம்ம விஜய் கிட்டயும் வெண்பா கிட்டயும் சொல்ல போற விஷயத்த கேட்டு நம்ம விஜய் வந்து போயினா இப்போ பயங்கர அதிர்ச்சியாக போறாரு. ஏன்னா இந்த அதாவது இந்த நிஷா இருந்துட்டு வந்து போயினா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இப்போ வந்து போயினா கண்டிப்பா அவளுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம வெண்பாவை வச்சு அடுத்த பிளானை வந்து போயினா அவ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடறான். அதுக்கு முன்னாடி என்ன பிளான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்ற மாதிரி தெரியாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ நம்ம மல்லி வந்து இப்போ இந்த மாதிரி மல்லிக்கு இப்படி பிரச்சனை இருக்கு அப்படின்லாம் வந்து தெரியவே தெரியாது. கொஞ்சம் அரவிந்த் வந்து இப்போ யோசிச்சு, அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா மட்டும் வந்து இப்போ மல்லியோட போட்டோவை பார்த்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இப்போ உடனடியாக மல்லியை பார்க்கறதுக்காக அங்கே போயிருப்பாங்க. ஆனா அப்படி எதுவுமே வந்து இப்போ நடக்காம போயிடுச்சு. அதே சமயம் வந்து இப்போ இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம வெண்பா வந்த உடனே தூக்கி கட்டி பிடிச்சி கதறி எல்லாம் ஆரம்பிச்சுறாங்க. எங்கே போயிருந்த வெண்பா நீ இத்தனை நாளா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து இப்போ இப்போது அந்த போலீஸ் வந்து யார் அந்த லேடி என்ன ஏது அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க. அதாவது ஏதோ இந்த நிஷாவே வந்து இப்போ நம்ம வெண்பாவை காப்பாற்றி அங்கேருந்து வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சு போலீஸ்லாம் வந்து இப்போ என்ன வச்சு கூட்டிகிட்டு வந்த மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஜஸ்ட் வந்து இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது ஏதோ ஒரு கேஸ் விஷயமா வந்து இப்போ என்ன வந்திருக்கா போல. அந்த டைமில் வந்து இப்போ என்ன இப்போ வந்து இங்கே எல்லாத்தையுமே வந்து சொல்லி வெண்பா வந்து இப்போ என்ன என்னோட அக்கா பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லி இங்கே வந்து இப்போ என்ன வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அதை வந்து இப்போ என்ன இப்போ கடவுள் மாதிரி வந்து இப்போ என்ன பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு அதாவது நீங்கள் நன்றி சொல்கிறதுனா வந்து இப்போ என்ன அந்த லேடிக்கு தான் சொல்லணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுக்கு அப்புறமா இந்த நிஷா வந்து இப்போ என்ன ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்க ஆரம்பிச்சாரா. இங்கே பாருங்க மாமா, இதுக்கப்புறமும் வந்து இப்போ என்ன நான் இந்த விஷயத்தை பற்றி இப்படியே விட போகிறது கிடையாது. ஒன்று வெண்பாவை வந்து இப்போ என்ன எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லை அப்படின்னா வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு கேர்டேக்கர் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றீங்கல்ல, அந்த கேர்டேக்கரா வந்து இப்போ என்ன நானே இருக்கனே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இது வந்து இப்போ என்ன உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ இந்த நிஷாவை மீறி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற சுச்சுவேஷன் நம்ம விஜய்க்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிஷா இருந்துட்டு வந்து இப்போ என்ன இந்த இடத்துல எப்படி நடந்துக்குவாங்க என்ன ஏது அப்படின்றதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதே சமயம் வந்து இப்போ என்ன வெண்பா மேல பாசமா இருக்கிறது எல்லாமே ஓகே தான், இந்த ரஞ்சிதா மாதிரிலாம் வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஒன்று நீங்க வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொடுக்கணும், இல்லை அப்படின்னா வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு நான் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரொம்பவே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காகவும் விஜயை வந்து பார்த்தீங்கன்னா அடையிறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த நிஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி இந்த வீட்லேயே நிரந்தரமாக தங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாப்பாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.